ஒருத்தர்கிட்ட ஒருத்தரை பார்க்குறீங்க, புதுசாக பார்க்குறீங்க, உடனே உங்கள் கருத்துக்களெல்லாம் அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கக்கூடாது, உங்கள் நம்பிக்கைகளெல்லாம் அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கக்கூடாது. அப்படி நம்பிக்கை திணிக்கக்கூடாது. ஒருத்தர்கிட்ட பழகணும், பேசணும், அவருடைய நம்பிக்கையை பெற வேண்டும், அவர் எப்படிப்பட்டவர்னு தெரிஞ்சுக்கணும், அவர்கிட்ட என்ன பேசலாம், என்ன பேசக்கூடாது, அவருக்கு என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காது அப்படின்னு படிப்படியாக தெரிஞ்சுக்கிட்டு தான் அப்போ அவர்கிட்ட நீங்கள் பேசலாமா, உங்களுடைய நம்பிக்கைகளை உங்களுடைய கருத்துக்களை பேசலாமா வேண்டாமா அப்படிங்கிறதே முடிவு பண்ணணும். அவரை பற்றி இதுக்கு முன்னாடி தெரியவே தெரியாது. பார்த்த உடனே உங்கள் கருத்துக்களை அவர்கிட்ட திணிக்க ஆரம்பிச்சிடக்கூடாது. அவர் யார் என்ன ஏதுன்னு தெரியாமலே. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த கிறிஸ்தவ மதத்தில் பார்த்திங்கன்னா மதம் மாற்றுறவங்க பார்த்திங்கன்னா எடுத்த உடனே டக்குன்னு அவங்கள அதுதான் சொல்லுவாங்க. இது மாதிரி நிறைய பேர் மதம் மாற்றம்னு சொல்ல, உதாரணத்துக்கு சொல்கிறேன், எடுத்த உடனே இயேசுக்கிட்ட வாங்க அப்படிம்பாங்க. அது க அந்த மாதிரிலாம் பேசாமல் அவங்களுக்கு அது பிடிக்குமா வேண்டாமா, அவங்களுடைய நம்பிக்கை என்ன, அவங்க மதத்து மேலே அவங்களுக்கு எந்த அளவுக்கு நம்பிக்கையாக இருக்காங்க, ஒருவேளை அவங்க கவலையில் இருக்காங்களா, அவங்க மதத்தின் மீது அது அவநம்பிக்கையோடு இருக்காங்களா, அப்படி எதாவது இருந்துச்சுன்னா அப்போ நீங்கள் உங்கள் மதத்துக்கு நீங்கள் வாங்க அப்படின்னு நீங்கள் கூப்பிடலாம். அந்த மாதிரி ஒருத்தரை பற்றி தெரியாமல் எல்லோரும் நம்மளை போல தான் இருப்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு எடுத்த உடனே அவங்கள பற்றி தெரியாமல் மற்றவங்கள பற்றி எல்லாமே நமக்கு தெரியுங்கிற நினப்பு தான் அது காரணமாக இருக்குது. எல்லாம் எனக்கு தெரியும்னு நினைக்கிறவங்க தான் எடுத்த உடனே ஒருத்தர்கிட்ட போய் தனது நம்பிக்கைகளை, புதுசாக பார்க்குற ஒருத்தர்கிட்ட போய் தனது நம்பிக்கைகளை திணித்து கொண்டிருப்பார்கள். அவரை பற்றி யார், அவருக்கு என்ன பிடிக்கும் எதுன்னே தெரியாது. எடுத்த உடனே தனக்கு தன்னிடம் என்ன நம்பிக்கை இருக்கோ அந்த நம்பிக்கையை அவங்ககிட்ட போய் திணிச்சிக்கிட்டு இருப்பாங்க. முதல்ல வந்து தனக்கு எதுவும் தெரியாது, அவரை பற்றி நமக்கு தெரியாது, அவருக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காதுன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும், படிப்படியாக பேசணும். முதல்ல அவருக்கு நமக்கு இப்போ நம்மளை பிடிச்சிருக்கா, முதல்ல அவர் நம்மக்கிட்ட பேசுவாரா, தொடர்ந்து நம்மளை பிடிச்சிருக்குன்னா தான் நம்ம மேலே ஒரு நம்பிக்கை அவருக்கு இருக்குதுன்னா தான், அந்த நம்பிக்கையை பெற்ற பின்பு தான் நம்மக்கிட்ட இருக்கிற நம்பிக்கை அவர் மேலே அவருக்கு மேலே நம்ம சொல்லலாமா வேண்டாமா, நம்ம கருத்தை அவர்கிட்ட சொல்லலாமா, அதன் அளவு என்ன, அளவுகோல் என்ன, எந்த அளவுக்கு அவர்கிட்ட பேசணும், அவர் ஏற்றுப்பாரா மாட்டோம் மாட்டாரா, ஏற்றுக்க மாட்டாருன்னா நம்ம அவர்கிட்ட பேசக்கூடாது, பேசுனா சண்டை வரும், உறவு உறவு பிரிஞ்சு போயிடும். அதனால் இவ்வளோ கவனமாக பேசணும். எடுத்த உடனே ஒருத்தர்கிட்ட போயிட்டு பேசுகிறதுங்கிறது என்ன தெரியுமா, எல்லாம் எனக்கு தெரியுங்கிற நினப்பு தான். எடுத்த உடனே அவர்கிட்ட போய் அவரை பற்றி யாருன்னே தெரியாமல் எடுத்த உடனே நம்ம நம்பிக்கைகளை அவர் மேலே இறக்கி வைக்கிறது. படிப்படியாக அது வந்து அது மாதிரி பண்ணுறது வந்து எல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்னு நினைக்கிறது தான். அப்படிலாம் இல்லாமல் அவரை பற்றி நமக்கு எதுவும் தெரியாது, அதனால் அவரை பற்றி தெரிஞ்சுப்போம், அவர்கிட்ட நம்ம என்ன பேசணுங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுப்போம், தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம அவர்கிட்ட பேசணும். அதே நேரத்தில் ஒரு மேடையில் பேசுகிறீங்க, கீழே ப பல பேர் உட்காந்துருக்காங்கன்னா நீங்கள் உங்கள் நம்பிக்கைகளை உடனே பேச ஆரம்பிச்சிடலாம். ஆனால் தனிப்பட்ட முறையில் ஒருத்தர்கிட்ட பேசும்போது அவரை பற்றி தெரியாமல் அவர்கிட்ட வந்து உங்கள் நம்பிக்கைகளை அவர் தலையில் இட இறக்கி வைக்காதீங்க, உங்கள் கருத்துக்களை உடனே அவர்கிட்ட வந்து சொல்ல ஆரம்பிக்காதீங்க, அது தப்பு.